பால் இருக்கும், இந்தா புடிச்சுக்கோ. பழம் இருக்கும், இந்தா கடிச்சுக்கோ. பசி இருக்காது, இந்தா புடி, இந்தா புடிச்சுக்கோ. பஞ்சனையில் தூக்கம் வராது, இந்தா புடி. ஓ நீ நர்ஸோ,
என்ன?
யோ, என்ன வார்டு பாய் மாதிரியா இருக்கிற நீ?
பஞ்சனையில் தூக்கம் ஏ என்ன பார்த்தா போஸ்ட்மேன் மாதிரி தெரியுதா? மணி ஆர்டர் தர வாங்கிக்கிறியா? யோ, உன்னை எல்லாம் சவக்கிடங்குல படுக்க வைக்கணும். ஏதோ தவறி போய் பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இந்தா சாப்பிடு.
ஏயா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா நாக்கி தூக்கி எறிகிற மாதிரி ரொட்டியை தூக்கி எறிகிற. நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
ஆ, லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல காஞ்சு போன ரொட்டிக்கு கட்டில் மேல கைய நீட்டிட்டு நிக்கிற நீ வந்து பேச்சு பேசுற. சாப்பிடுறியா இல்லையா? ரொட்டி கொடு.
யோ, உன்னை பத்தி பெரிய டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகாதியா?
நீ ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். இந்த நிலைமையில எந்திரிச்சு போய் எப்ப ரிப்போர்ட் பண்ண போற? என்ன நீ ஒண்ணு ஆட்ட முடியாதே. I am government job bloody. கொஞ்சம் கூட மேனேஜ் தெரியல. நான் ஜப்பான்ல பிறக்க வேண்டியவன். கம்முனு படுறா படுறா. இந்த பாப்பா
தமிழ் மாமா கொடுத்தாதான் நான் வாங்கிக்குவேன்.
என்ன பார்த்தா இங்கிலீஷ் மாமா மாதிரி தெரியுதா? பாருங்கக்கா, இதே கவர்மெண்ட் ரொட்டி தான் தமிழும் குடுக்கறான், நானும் குடுக்கறேன். அவன் கொடுத்தா இது வாங்கிக்குது, நான் கொடுத்தா வாங்க மாட்டேங்குதுக்கா.
அதுக்கெல்லாம் ஒரு மொக்கராசி வேணியா?
என் முகத்துல ராசி இல்லையா? நல்லா பாருங்க, என் முகம் ஏசி மாதிரி இருக்கு. ஆ, உங்களை சொல்லி குத்தம் இல்லம்மா. இந்தா புடிச்சுக்கோ, இந்தா புடிங்கடா. பாப்பா இந்தா நீயாவது வாங்கிக்க.
ம்ஹும், தமிழ் மாமா மாதிரி பாட்டு பாடினா தான் நான் வாங்கிக்குவேன்.
தமிழ் மாமாவா? அவனே தங்கறதுக்கு இடம் இல்லாம என் ரூம்ல தங்கி தின்னுகிட்டு என்கிட்ட பாட்டு கத்துக்கிட்டு இருக்கா. நான் பாடுறேன் கேக்குறியா? துளியிலே ஓஹோ, துளியிலே ஓஹோ, அட வந்த ஓஹோ, வானத்து மின்விளக்கே ஓஹா ஊ, தாயடிச்சு வலிச்சதில்லை.
நல்லா தூங்கிட்டு இருந்த குழந்தைய உன் தொண்டை திறந்து முழுங்கி வச்சிட்டியா?
தாய், அது சாதாரண அழுகை இல்லை, ஆனந்த அழுகை. அழுகட்டும்.
கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இடத்த காலி பண்ணியா?
நாங்க இடத்த காலி பண்றோம், நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா? கவர்மெண்ட் கட்டில ஒடிச்சிடாதீங்க.
இதுல ஒண்ணும் குறை சொல்ல போ.
பின்ன எப்படி லொல் லொல் நாய் மாதிரி குறைச்சாதான் ஒத்துக்குவீங்களா? ஏய் நர்ஸ், நர்ஸக்கா, சிஸ்டர், I am mister.
எஸ்.
சும்மா குட் மார்னிங் சொல்ல கூப்பிட்டேன்.
எதுக்காக கூப்பிட்டீங்க? வேற எதுக்கோ கூப்பிட்டீங்கன்னு நினைச்சேன்.
பின்ன இலங்கை இந்திய பிரச்சனை பத்தி பேச உங்களை நான் கூப்பிட்டேன்.
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுங்க.
ஆனா நாலு மணிக்கு டியூட்டி முடிச்சு வாங்க, உலக விஷயம் நிறைய இருக்கு, அவுத்து விடுறேன்.
எதுக்கு டாக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
ஆனா நாம எதுக்குங்க டாக்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னா ஜாலியா இருக்கணும், வயசு இருக்கும் போதே என்ஜாய் பண்ணணும். என்ன சொல்றீங்க? சாத்துக்குடி சாப்பிடுறீங்களா?
வேணாங்க வேணாங்க.
பிரெட், ஒன் கப் மில்க். சரி வேணாம்னா விட்டுரு. நீங்க nurse, I am ward boy. நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
நர்ஸ், நர்ஸ், ஊசி போற இடம் எங்க இருக்குங்க?
பல்லாவரத்துக்கிட்ட ஒரு மைதானம் இருக்கு, அங்க போய் போட்டுங்கடா.
ஐயா,
டேய், இது ஊசி போடுற நேரம் மாடாது. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சம் கூட நாகரிகம் இல்ல பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது பழம் சாப்பிடுறேன்.
வேணாங்க.
சாப்பிடு, லொள்ளு பண்ணாம சாப்பிடுற.
ஆஹா வேணாங்க.
நல்லா சாப்பிடு. இந்தா குழம்பு ஊத்திக்க, இந்தா சிக்கனு தின்னுட்டு போய் இன்னொரு நாலு பேரை கும்மா குத்து குத்து.
போதும். என்ன
சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா. முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல மத்தவங்களுக்கு பாலும் பழம் குடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர் வம்பு இழுத்துட்டு வர்ற.
அண்ணே கொஞ்சம் சாப்பிடுறீங்களா?
இந்த பாரு, இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையிடலைன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆயிருக்காது. நமக்கேப்ப இந்த ஊர் வம்பு எல்லாம்
அண்ணே அப்படி எல்லாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க. நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்திருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது. அதுக்கு பிறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும். அதெல்லாம் புளிச்சு போனது.
எது புளிச்சு போறதா? காரி குழம்புல இந்தியாவில எவருமே புளி ஊத்த மாட்டான்ப்பா.
ஐயோ சாப்பிடுங்கண்ணே.
பாருப்பா, கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கதவை சாத்தி வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாதுப்பா. பாரு, தப்ப தப்பான்னு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அண்ணே கதவை திறங்க.
புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இந்த பாரு, நீ வேணானாலும் நாடு உன்னை வாவான்னு கூப்பிடுது.
கதவு தட்டுறாங்க, கதவு திறங்கண்ணே.
அட வேணாம்பா. இதோ வந்துட்டா மாடி. அம்மாடியா? பொம்பளையா? இதோ நான் வந்துட்டேன் மாடி. ஓ, இது அப்பாடிடோ. தமிழ்நாடு நீங்களா?
ஆமா.
ஆசிரமத்துல சோறு தீர்ந்து போச்சா?
இல்ல.
இங்க சிக்கன் என்வி சாப்பிடுறீங்களா?
ஐயோ சும்மா இருங்களேன்.
சரி, எலும்பா சாப்பிடுங்க. விடு.
சும்மா இருக்கீங்களா? தம்பி தமிழ் செல்வத்தை பார்க்க வந்தேன். தம்பி பேருக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
தந்தியா?
தந்தியா? தமிழுக்கா? இவனுக்கு தான் யாருமே இல்லையா? யார் டெலிகிராம் அடிச்சா?
அண்ணே என் பேருக்கு யார் டெலிகிராம் அனுப்பிச்சிருக்காங்க?
Mother serious, start immediately. Tamil, உனக்கு அம்மா இருக்காங்களா? இத்தனை நாள் நீ அனாதை நிலப்பா நினைச்சிட்டு இருந்த. நீ ரொம்ப கொடுத்து வச்சப்பா. இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.